ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஜயாலாம் ஒரு மனிதாபிமானமே இல்லாத மிருகம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மீனாவுக்கு இவ்வளோ தூரம் அடிபட்டிருக்கு, அதுவும் அதற்கு காரணம் வந்து விஜயா தான் அப்படின்ற உண்மை அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. இருந்தாலும் அவங்க வந்து மனசாட்சியே இல்லாமல் நடந்துக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன நடந்தது அண்ட் எண்டிங் வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எபிசோடில் முக்கியமாக நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீனா வந்து பணத்தை பறி கொடுத்துட்டாங்க. அதை வந்து வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. பட் விஜயா வந்துட்டு அதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமைக்க போயிடலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக பேசுகிறாங்க. ஸோ அதற்கு முத்து வந்து சரியான பதிலடி கொடுத்துட்டாரு. அவரும் வார்த்தைக்கு வார்த்தை, இங்கே பாருங்க, என்னோட பொண்டாட்டி இவ்வளோ தூரம் அடிபட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்கணுமா, என்ன பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சண்டை போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ இதற்கப்புறம் அண்ணாமலை வந்து விடாப்படியா உன்னுடைய நகையை கொடு, அதுவும் மீனாவுடைய நகை உன்கிட்ட தானே இருக்கு, அதை கொடு, அதை வச்சு அவளுக்கு பணம் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதும் நம்ம மீனா வந்து வேண்டாம் தான் சொல்கிறாங்க. பட் அண்ணாமலை விடாப்படியா இல்லை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ விஜயா வந்து அதற்கு கேட்கவே இல்லை. பேராசையோட பணம் சம்பாதிக்கணும், பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறவங்களுக்கு தான் இப்படியெல்லாம் நடக்கும், அதுக்கெல்லாம் நம்மளுடைய நகையை கொடுத்தா நம்ம இது பண்ண முடியும், அது என்னுடைய நகையை நான் தரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப விஜயா வந்து அதில் ஸ்ட்ரிக்டாகவே இருக்கிறாங்க. ஸோ நம்ம விஜயா வந்து இப்படி சொன்னதுக்கு மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து யாருடைய நகையும் மாற்றி வச்சு அதை போலி நகையாக மாற்றி அப்படி வாழ்கிற ஆள் கிடையாது. என்னை பார்த்து நீங்கள் பேராசையோடு வாழ்கிறேன்னு சொல்கிறீங்க, நான் வந்து அந்த மாதிரி கேவலமான வேலையாக பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி மீனா வந்து இன்றைக்கி சரியான பதிலடி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ ரோஹிணி வந்துட்டு எதுக்குங்க என்னுடைய புருஷனை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதற்கும் மீனா வந்து சரியான பதிலடி கொடுத்துறாங்க. இங்கே பாருங்க ரோஹிணி, நான் ஒன்று வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் உண்மையை மறைச்சு பொய் சொல்லி ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கும் ஒரு சரியான பதிலடி நம்ம மீனா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மீனா இன்னைக்கு எபிசோடில் கொஞ்சம் டைலாக்ஸ் பேசினாலும் ரொம்பவே தெளிவாக சூப்பராக பேசிட்டாங்க அப்படின்னே சொல்லி ஆகணும். ஸோ முத்து வந்துட்டு நம்ம மீனாவுக்கு எப்போவுமே சப்போர்ட்டாகவே இருக்கிறாரு. ஸோ மீனாவுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்றதுனால அவங்க அம்மா பார்க்க வந்திருக்காங்க. அவங்க அம்மாவும் சீதா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. அப்போது நம்ம விஜயா வந்து வழக்கம் போல தான் அவங்கள மதிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி அவங்கள வந்துட்டு எதுக்கு வந்தாங்களோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. அண்ணாமலை வாங்கன்னு கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லும் போதும் அவங்க வந்து வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. அவங்க வந்து பெருசாகவே எடுத்துக்கல. கூப்பிட்றேன் கூப்பிட்றேன், முன்னால் தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப நக்கலாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை நீ திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ முத்து வந்து அப்போ தான் வீட்டுக்குள்ளே வர்றாரு. அவங்க அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏண்டி உனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது என்ன பண்ணுறது மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து உள்ளே வர்றாரு. உள்ளே வந்த உடனே அத்தை எப்பத்த வந்தீங்க, வாங்கத்தை அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக பேசுகிறாரு. பேசி முடிச்சுட்டு மீனா கிட்ட, மீனா அந்த மண்டபத்துடைய அட்ரஸை வந்து நீ எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மீனா வந்து கார்டு எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க சீதாவை, அவங்களும் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ முத்துவுக்கு வந்து அட்ரஸ் கிடச்சிருச்சு. அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருடா, போலீஸ் வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குவாங்க, நீ ஏதாவது போய் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இவரும் வந்துட்டு சரிப்பா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் யாரை காமிச்சாங்க, நம்ம மனோஜன் ரோஹிணி. ரோஹிணி வந்து மனோஜுக்கு ஃபீவர் அப்படின்றதுனால கஞ்சி வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம மனோஜ் வந்து அதை உதாசீனப்படுத்துறாரு. இல்லை எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட பேசினா ரொம்பவே கோவப்படுவாங்க, அதனால் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. ரோஹிணிக்கு இதை வந்து தாங்கிக்கவே முடியல. அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ நீ இப்படி தான் என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியா மனோஜ், என்ன மனோஜ் அப்போ நான் உனக்கு முக்கியமே இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேள்வி மேல் கேள்வி கேட்குறாங்க. பட் மனோஜுக்கு வந்து ரோஹிணி கிட்ட பேசாமல் இருக்க முடியலை தான், இருந்தாலும் விஜயாவுக்கு பயந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மை ரோஹிணிக்கும் தெரியும். இவன் வந்து தன்னுடைய அம்மாவுக்கு மட்டும்தான் பயப்படுறான், தான் மேலே அவனுக்கு வந்து உண்மையான பாசம் இருக்குது அப்படின்ற விஷயம். அதற்காக தான் ரோஹிணி வந்துட்டு எவ்வளோதான் மனோஜ் பண்ணாலும் அவங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள காமிச்சிருந்தாங்க. அப்போ மனோஜ் கிட்ட ஒர்க் பண்ணுற ஒர்க்கர் வந்து சப்போர்ட்டாக நம்ம ரோஹிணிக்கு ஆதரவாக பேசினார். என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள் சார், மேடம் வந்திருந்தப்ப 2 கஸ்டமர் வந்தாங்க, மேடம் போனோடனே அவங்களும் போயிட்டாங்க. ஸோ மேடம் வந்தால் தான் சார் நமக்கு வந்து நல்லா சேல்ஸ் ஆகும், நீங்கள் வந்து அதற்காகவாவது மேடமை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அவரே சொல்கிறாரு. அதற்கு மனோஜ் வந்து இங்கே பாருங்கள், என்னுடைய பர்சனல் விஷயத்துலலாம் நீங்கள் தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ இதற்கு இடையில ரோஹிணிக்கு வந்து யோசனையும் ஓடிக்கிட்டு இருக்கு, எப்படியாவது இந்த மனோஜை வந்து நம்ம சரி பண்ணி பழையபடியும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு என்ன பண்ணணும், அவனை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மனோஜ் வந்து எப்போவுமே ஒரு கைப்பாவையாக தான் இருக்கிறாரு அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஒன்று அவர் வந்துட்டு விஜயாவுக்கு அடிமையாக இருக்காரு, அப்படி இல்லைன்னா ரோஹிணிக்கு அடிமையாக இருக்காரு. எப்போவுமே அவர் சொல் புத்தி மட்டும்தான் அவருக்கு இருக்குது, சுய புத்தி அப்படின்ற ஒன்று இல்லவே இல்லை. அப்படியே அவர் சுயமாக ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணார் அப்படின்னாலுமே அது வந்து தப்பாக தான் போய் முடியும் அப்படின்றதுலையும் மாற்று கருத்து இல்லை. அதனாலே ரோஹிணி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய பேச்சை கேட்குற மாதிரியே மனோஜை வந்து ஆட்டி வச்சுக்கிறாங்க. அது வந்து மனோஜ் விஷயத்தில் ரொம்பவே கரெக்ட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம முத்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து மண்டபத்துக்கு போயிட்டாரு. எதற்காக அப்படின்னா, நம்ம மீனா வந்து எப்படி பணத்தை மிஸ் பண்ணாங்க, அதை யார் எடுத்திருப்பாங்க அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டாரு. ஸோ முத்து வந்து எதிர்பார்த்து வந்த விஷயங்கள் அங்கே அவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த மேனேஜரை போய் பார்க்குறாரு. பார்த்து, இங்கே பாருங்கள் சார், நேற்று என்னுடைய ஒய்ஃப் வந்து இங்கே ஆர்ட்ரு கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க, 2.5 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு தான் வந்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவருக்கு தெரியுது, உங்கள் ஒய்ஃப் இந்த அந்த பூ வியாபாரம் பண்ணுறாங்களா அவங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, மீனா அவங்க தான் என்னோடய ஒய்ஃபு, அவங்க பணம் கட்டுறதுக்காக தான் சார் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு வர்ற வழியில் என்ன ஆயிடுச்சு, ஒருத்தவங்க பணத்தை திருடிட்டு போய் அவங்களுக்கு கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதனால தான் அவங்க கரெக்டான டைமில் பணத்தை கட்ட முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, பணத்தை திருடிட்டு போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவர் வந்து தெரியாத மாதிரி தான் கேட்குறாரு. அவருக்கு வந்து ஆல்ரெடி பாதி தெரியும், அதாவது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் சிந்தாமணியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவருக்கான கமிஷன் கிடைக்கணும் இல்லையா, அதனால அவரும் வாயை திறக்கவே இல்லை, ரொம்பவே அமைதியாக தான் இருக்கிறாரு. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு நம்ம முத்து கேட்குறாரு, அந்த ஆர்டர் வந்து இப்போ யாருக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லை சார், நான் எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டேன், சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன், யாருக்கு சார் அந்த ஆர்டர் போயிருக்குது சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சிந்தாமணிக்கு தான் அந்த ஆர்டர் போயிருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே முத்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. ஸோ அவங்க முன்னாடி சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ இப்போ முத்துவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, என்னன்னா சிந்தாமணி தான் மீனாவை விழ வச்சிருக்காங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா மீனாவுக்கு ஆர்டர் போகலை, அடுத்து உடனே சிந்தாமணிக்கு தான் போயிருக்கு அப்படிங்கும் போதே இதில் வந்து சிந்தாமணியோடைய விளையாட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. ஸோ சிந்தாமணியை இதற்கப்புறம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு பக்கம் அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு. ஸோ சீதா இங்கிட்ட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய காதலர் வந்து அந்த அருண் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து உங்களுக்கு திரும்ப பணத்தை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அப்படி இல்லைன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி பணத்தை பே பண்ணிடுறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ எதுக்கு சீதா நீ என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குற, அது உன்னுடைய பணம் தான், என்னோடது எல்லாமே உன்னோடது தான், நான் வந்து அப்படி ஒன்றும் பிரித்து பார்த்தெல்லாம் கொடுக்கல, அதுவே நான் எப்போ வேணாலும் நீ ஏன் கொடுன்னு நான் சொன்னேன்னா நீ அப்போ தான் என்கிட்டேருந்து வாங்குவ அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் சொன்னேன், மற்றபடி எனக்கு பணம் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ சீதா வந்துட்டு இருந்தாலும் அவங்க கொஞ்சம் வருத்தத்திலே இருக்கிறாங்க. அப்போ நடந்த விஷயங்களை அவர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் அக்காவுக்கு வந்து அடிபட்டுருச்சு, அவன் வந்து பணத்தை பறிக்கிறதுக்காக எங்கள் அக்காவை கீழே தள்ளி விட்டுட்டு போயிட்டான் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொன்ன உடனே அருணுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற, யார் அப்படி பண்ணது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தான் எங்கள் மாமா சொன்னார், அந்த சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேஷன் பண்ணுற ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கொஞ்சம் ரிச்சான ஆள் தான், அவங்கக்கிட்ட தான் எங்கள் அக்கா வந்து அவங்களுக்கு எதிராக ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருந்தா, ஸோ அவளை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த மீனா சொல்கிறாங்க. சொன்ன உடனே அருண் வந்து, ஸோ இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா, சரி நம்ம அவங்கள வந்து கண்டிப்பாக சும்மா விட வேண்டாம், நீ வந்து பயப்படாத, அவங்க யாருன்றதை நான் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்டேருந்து பணத்தை நான் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்போ சீதா இருந்துட்டு அப்படியா, நிஜமாவே உங்களால் முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏய், நான் ஒரு போலீஸ்காரன், அதையே நீ மறந்துட்டு அப்பப்போ பேசிகிட்டு இருக்க, என்னால் முடியும், அந்த பணத்தை நான் வாங்கி காட்டுறேன், உங்கள் அக்கா ஏமாந்துருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்க முழுசாக ஏமாற மாட்டாங்க, அந்த பணத்துக்கு நான் பொறுப்பு, நான் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து விடா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த பணத்தை மீட்டெடுக்கிறதுக்காக. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டு அருணும் சரியான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப இந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய உதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீதாவுக்கு அருண் வந்து ரொம்பவே உதவி பண்ணுறாரு. அதே மாதிரி அவங்களோட குடும்பத்தை தான் குடும்பமாக தான் அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால நம்ம முத்துவோடைய கேரக்டரும் அருணுடைய கேரக்டரும் ஒன்றா தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொள்கைகள் தான் மாறுபாடு இருக்கிறதுனால அதுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனைகளாக வருது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அருணுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணணும், ப்ராப்பராக அதை வந்து நடைமுறைப்படி எது கரெக்டோ அப்படி பண்ணணும் அப்படின்றது அவருடைய எண்ணம். முத்துவுக்கு வந்து நல்லது பண்ணுறதுக்காக எந்த கெட்டது வேணாலும் பண்ணலாம், அது வந்து தப்பே கிடையாது அப்படின்றது முத்துவோடைய கேரக்டர். ஸோ இதனால தான் ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வருது, ஒரு ஒற்றுமை வரமாட்டேங்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் சீதா வந்து அருணை தான் காதலிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரும்போது கண்டிப்பாக நம்ம முத்து வந்து பிரச்சனை பண்ணுவார் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அதற்கு முன்னாடி மீனாவுக்கு எந்த வகையிலையாவது அருண் வந்து உதவி பண்ணார் அப்படின்னா அதன் மூலமாக ஒரு சாஃப்ட் கார்னர் அவங்க மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எப்படி எபிசோட் கொண்டுட்டு போக போகிறாங்க, மீனாவுக்கும் வந்துட்டு அருண் வந்து உதவி பண்ண போகிறாரா, அதை வந்து முத்து புரிஞ்சுக்க போகிறாரா அப்படின்றத நோக்கி எபிசோட் நகரப்போகுது. ஸோ கண்டிப்பாக முத்து வந்து எடுத்த உடனே புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா உடனே ஏற்றுக்கிட்டா கதை அப்படின்றது பெருசாக ஒன்றும் கொண்டுட்டு போக முடியாது இல்லையா. கண்டிப்பாக முத்து வந்து இந்த கல்யாணத்தில் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுவார் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. பல தடைகளை தாண்டி தான் அருண் அண்ட் சீதா இவங்க ரெண்டு பேருடைய திருமணம் நடைபெறும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன் இதை வச்சு நம்ம முத்து அண்ட் மீனாவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சண்டையே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா மற்றவங்களுடைய பார்வையில் அருண் வந்து ரொம்பவும் ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸராக மட்டும்தான் தெரிவார். நம்ம முத்துவுடைய பார்வையில் மட்டும்தான் அவர்கிட்ட வம்பிழுத்த போலீஸ் ஆஃபீஸராக தெரிவார். ஸோ மற்றவங்களுடைய எண்ணத்துக்கும் நம்ம முத்துவோடைய எண்ணத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது அப்படின்றதுனால தான் பிரச்சனை இங்கே அதிகமாகுமே தவிர மற்றபடி ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இதற்கப்புறம் எப்படி நகரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இப்போ முத்து வந்து கண்டிப்பாக சிந்தாமணியை பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்க போகிறாரு அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ மீனா வந்துட்டு இப்போ பூ கட்டவும் முடியல, அவங்களுக்கு கையில் ரொம்பவே அடிபட்டிருக்கு அப்படின்றதுனால ரொம்பவே வருத்தமாக இருக்காங்க. அவங்களால எந்த விதமான வேலைகளையும் பார்க்க முடியலை. அப்போ அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்து அவங்களுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்கிறாரு. அந்த டைமில் அவங்க வந்து சரி வழக்கமாக பூ கொடுக்குறவங்களுக்காவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து கொடுக்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கடைக்கு மட்டும் முத்து கூட போயிருக்கிறாங்க காரில்.
அப்போது அந்த டைமில் அந்த கோவிலுக்கு அந்த ஃபைனான்சியர் வர்றாரு. அதாவது நம்ம சிந்தாமணியோடைய ஹஸ்பண்ட் வராரு. ஸோ அந்த விஷயத்தை பார்த்துட்டு அவர் வந்து மீனா கையில் கட்டு போட்டிருக்காங்க, அந்த கடைக்கு பூ வாங்குறதுக்கு அவர் வர்றாரு. பார்த்த உடனே பேசுகிறாரு, என்னாச்சுமா உனக்கு, என்னாச்சு கையில் அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை சார் அது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சுமா சொல்லுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நான் உனக்கு வந்து ஆர்டர் கிடைக்கலன்றதுனால தான் பணம் கொடுக்காம இருந்தேன், அடுத்து எப்போவுமே ஆர்டர் கிடச்சிச்சின்னா நீ என்கிட்ட பணம் வாங்கிக்கோமா, அதை மனசில் வச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லாமல் இருக்காத, உனக்கு ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்றது உன்னை பார்த்தாலே தெரியுது, என்னன்னு சொல்லுமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இல்லை சார், நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, அந்த என்னை எதிர்த்து போட்டி போடுவாங்க தொழிலில் சிந்தாமணின்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு எதிராக நான் பணத்தை திரட்டிட்டு நான் ஆர்டர் வாங்குறதுக்கு போயிட்டேன் சார். அதை அவங்க பொறுக்காமல் என்னை ஆள் வச்சு என்கிட்டேருந்து பணத்தை பிடுங்கி என்னை வந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னம்மா சொல்கிற, அந்த பொம்பளை அந்த அளவுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார், அவங்க வந்து என்னை கொஞ்சம் விட்டுருந்தா எனக்கு ரொம்ப பெரிய அடியே பட்டிருக்கும், எனக்கு என்ன ஆகியிருக்குன்னே சொல்லியிருக்க முடியாது, அந்த அளவுக்கு மோசமான ரவுடிங்களை செட் பண்ணி என்கிட்ட இருந்து பணத்தை பறிச்சுட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி மீனா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஃபைனான்சியருக்கு ரொம்பவே கோவம் வருது. சரி, இந்த பொம்பளை இந்த அளவுக்கு போயிட்டாளா, இப்படி வந்து ஒரு சின்ன பொண்ணு வாழ்க்கையில் வளர்ந்து வர்றதை கூட பொறுத்துக்க முடியாத இப்படி ஒரு கேவலமான பிறவி ஆயிட்டாளே சிந்தாமணி அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. சரிம்மா இரு, உன்னுடைய பணம் கிடைக்கிறதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன், நான் உனக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவேம்மா, உனக்கு நான் அன்னைக்கு பணம் கொடுக்காம இருந்திருக்கலாம், ஆனால் நீ இப்போ தொலைச்ச பணம் உனக்கு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் உனக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரிங்க சார், நீங்கள் சொன்னதே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நான் உனக்கு ஆறுதலாக சொல்லலை, நிஜமாவே உன்னுடைய பணம் உனக்கு திரும்ப கிடைக்கும், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரிங்க சார், உங்களால் எனக்கு அந்த பணம் திரும்ப கிடச்சிச்சின்னா சந்தோஷம்தான் சார். என்னுடைய தங்கச்சி ஒரு வருஷமாக சீட்டு போட்டு பணம் கட்டி அந்த பணத்தை சேர்த்து வச்சுருந்தா சார், அந்த பணத்தை வாங்கி தான் நான் வந்து இது கட்டுறதுக்காக போய்கிட்டு இருந்தேன் சார் டெபாசிட்டு. அந்த டைமில் தான் சார் இப்படி நடந்துருச்சு. ஒருத்தவங்க கிட்ட 1 லட்ச ரூபாய் கடன் வேற வாங்கியிருக்கோம் சார், அதுவும் என்னுடைய தங்கச்சியோட ஃப்ரெண்டு, அது கஷ்டப்படுற வீட்டு பொண்ணா என்னன்னு தெரியல சார், எனக்கு சீக்கிரமாக அந்த பணம் கிடைச்சா ரொம்பவே உதவியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரிம்மா கண்டிப்பாக நான் உனக்காக முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவ்வளோ நாளாக சிந்தாமணி கிட்ட பேசாமல் இருந்த அவர் சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணோடனே சிந்தாமணி இது யார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது கால் எடுத்து பேசுகிறாங்க.
யார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரை தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அப்போ சிந்தாமணிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் எதுக்கு எனக்கு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாரு, உன்னுடைய குணம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், நீ ஒரு பெரிய பணப்பேயின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அதுக்காக இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக இறங்கி போவியா சிந்தாமணி? ஒரு சின்ன பொண்ணு வாழ்க்கையில் வளர்ந்து வர்றது கூட உனக்கு பிடிக்காதா? அதை கூட உன்னால் பொறுத்துக்க முடியாதா? எதற்காக இப்படி கேவலமான வேலையெல்லாம் பண்ணுற? அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து 2.5 லட்ச ரூபாய் பணத்தை பிடுங்கிட்டு அந்த பொண்ணை ரோட்டில் கீழே தள்ளி விட்டுருக்க, அது எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாமல் யார் யாருக்கோ சப்போர்ட் பண்ணி சிபாரிசு பண்ணிலாம் எனக்கு கால் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்டையும் கத்துறாங்க. இங்கே பாரு சிந்தாமணி, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. நீ வந்து வாழ்க்கையில் நிறையா தவறுகள் பண்ணிட்ட, பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவ, உன்னுடைய விருப்பப்படி எல்லாரும் நடந்துக்கல அப்படின்னா அவங்கள உன்னுடைய வழிக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவ. ஆனால் அந்த குணத்தை வந்து நீ மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம், இது உன்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் பாதிக்குது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே சத்தம் போடுறாரு. பட் சிந்தாமணி எதையுமே காதில் வாங்கிக்கவே இல்லை. அவங்க வந்துட்டு நான் செய்கிறதாண்டா செய்வேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அருண் வந்து ஒரு பக்கம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எப்படியாவது இதை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டீமை வச்சுட்டு அந்த ஏரியாவில் கேமரா இருக்குதா அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம முத்துவும் மண்டபத்தில் வந்து சிந்தாமணி தான் அந்த ஆர்டரை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதே சிந்தாமணி தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருது. ஸோ அந்த ஏரியா நியர்பையில் இருக்க கேமராவில் எதுலையாவது கண்டிப்பாக இது வந்து பதிவாகியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த விஷயம் நடந்த இடத்துக்கு பக்கத்தில் எங்கேயாவது கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ஒரு பக்கம் ரொம்பவே தேடிக்கிட்டு இருக்காரு. ஸோ கடைசியாக முத்துவுக்கு வந்து அந்த கேமரா ஃபுட்டேஜ் வந்து ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அவங்கக்கிட்ட போய் ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, இங்கே பாருங்கள், என்னுடைய ஒய்ஃப் வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்க, இந்த பணம் மட்டும் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ரொம்பவே பிரச்சனை ஆகிடும், அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, அதுக்காகவாது நீங்கள் இந்த ஃபுட்டேஜை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு. பட் ஆரம்பத்தில் அவங்க வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ அதே டைமில் அங்கே வந்து அருண் வர்றாரு. அருண் வந்தவுடனே அவங்க வந்து அருணும் கேட்குறாரு, இங்கே பாருங்கள் அந்த ஃபுட்டேஜ் வந்து எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் அருண் வந்து அந்த இடத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரல, அவர் வந்து போலீஸை தான் வர வச்சிருக்காரு. ஸோ போலீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கேட்ட உடனே அவங்க வந்து ஃபுட்டேஜை கொடுத்துட்றாங்க பயந்துக்கிட்டு. ஸோ இப்போ ஃபுட்டேஜ் கிடச்சிருச்சு. அதில் பார்த்தோம் அப்படின்னா வண்டி நம்பர் அண்டு திருடுனவங்களோட ஃபேஸ் வந்து தெளிவாகவே இருக்குது. ஸோ அதை எடுத்துட்டாங்க, நம்ம முத்துவும் எடுத்துட்டாரு, ஒரு பக்கம் போலீஸும் வாங்கிட்டாங்க. ஸோ போலீஸும் வாங்கினோடனே அவங்க வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ முத்து வந்து இதை வச்சுட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. போலீஸ் வந்து எதற்காக வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து போலீஸ்கிட்ட கேட்குறாரு. இல்லை எங்களுக்கும் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கல்ல, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுவும் ஒரு போலீஸ் வந்து இதெல்லாத்தையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காரு, எங்ககிட்ட ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க, அந்த ஆர்டருக்கு தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முத்துவுக்கு வந்து பரவாயில்லையே, நமக்காக யாரோ இந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஸோ அது வேற யாரும் இல்லை, அருண் தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக முத்து ரொம்பவே வருத்தப்படுவார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. ஏன்னா அருணுடைய உதவி வந்து முத்துவுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ முத்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு, அவர் வந்து அவருடைய விஷயங்களில் ரொம்பவே கரெக்டாக இருப்பார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் அருணோட உதவியால் தான் நம்ம மீனாவுக்கும் உதவி கிடைக்கிது. ஸோ அருண் வந்து போலீஸ் டீமை வச்சு தேடும்போது ஸோ இப்படிப்பட்ட ரெண்டு ஆட்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மர்ம நபர்களை அவர் வந்து மீட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஸோ சீதாவுக்கு இதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அருண் மேலே இன்னமும் கொஞ்சம் மரியாதையும் வருது. ஸோ முத்து வந்துட்டு இதெல்லாம் யார் பண்ணுறாங்க பின்னாடி இருந்து அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். ஸோ அவர் யோசிக்கும் போது சீதா வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க, எதனால் இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அருண் வந்து கண்டுபிடிச்சதுனால நம்ம முத்துவுக்கு வந்து இதில் சந்தோஷம் பெருசாக கிடையாது. அது அவரே பண்ணியிருந்தார் அப்படின்னா தான் ரொம்பவே சந்தோஷப்படுவார். ஸோ இவங்க எல்லாரும் எப்படி திரும்ப ஒற்றுமையாக மாற போகிறாங்க, எப்படி நம்ம அருண் வந்து முத்துவை ஏற்றுக்க போகிறாரு அப்படின்றத நோக்கி தான் கதை வந்து இனிமேல் நகரப்போகுது. ஸோ இந்த சீதா அண்ட் அருண் அவங்களுடைய கல்யாணம் எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ விஜயா வந்துட்டு கையில் அடிபட்டிருந்தாலும் அவங்களுடைய கொடுமைக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ அவங்க அந்தளவுக்கு மீனாவை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேம் டைம் இப்போ ரோஹிணியையும் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரோஹிணி எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரப்போகிறாங்க? ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு மாமியாரும் அவங்கக்கிட்ட பேசுகிறது கிடையாது, இன்னொரு பக்கம் புருஷனும் அவங்கக்கிட்ட பேசுகிறது கிடையாது. ஸோ மற்ற வீட்டில் நல்லா பேசுகிறவங்க யார்கிட்டையும் ரோஹிணி ஒழுங்காக பேசுகிறது கிடையாது. ஸோ இதற்கு மத்தியில் ரோஹிணி தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்க என்ன பண்ண போகிறாங்க, அதற்கான வழியை அவங்க எப்படி தேடிக்க போகிறாங்க அப்படின்றத நோக்கி எபிசோட் நகரப்போகுது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த சீரியலில் மொத்தம் 3 பேர் இருக்காங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச பேர் யார் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.